இன்னைக்கு ஒரு 6 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா மஞ்சக்காட்டுக்கு வந்தாச்சு. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது. இன்னைக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா சோளக்கருது வந்து ஒடிக்கலாம் அப்படின்னு வந்திருந்தோம். நம்ம மஞ்சக்காட்டில் ஊடு பயிராக சோளம் போட்டிருந்தோம் இல்லையா, அது கரெக்டாக அறுவடை ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. லாஸ்ட் 1 வீக்காக பார்த்தீங்கன்னாவே ஒடிச்சிட்டு தான் இருந்தோம். இன்னைக்கு அப்படியே லைவாக பார்க்கலாங்க நம்ம மஞ்சக்காடு எப்படி இருக்குது, நம்ம சோளத்தட்டுலாம் எப்படி வளர்ந்துருக்கு, கருது ஒடிக்கிறோம் அப்படிங்கிறத. நம்மளது கருது பார்த்தீங்கன்னா நம்ம உரம் எதுவும் பெருசாக கொடுக்கலங்க இது வரைக்கும். இனி மஞ்சளுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
நம்மளும் ஒரு டைம் புண்ணா கொடுக்கலான்னு இருந்தங்க. ஆனால் மழை கண்டினியூஸாக வரவும் இன்றைக்கி நாளைக்குன்னு அப்படியே தள்ளி போயிடுச்சு.
அதனால கருது சைஸ் வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. அப்படியே நம்ம அறுவடை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் மஞ்சள் நல்லா வந்திருக்குங்க. ஒரு சைட் ஃபுல்லாக நம்ம கிழங்கு போட்டிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ஆனால் தட்டு கொஞ்சம் சின்னதாக தாங்க வந்திருக்கு.
நம்ம உரம் கொடுக்காத ஒரு ரீசனாக இருந்தாலும் இன்னொன்று நம்ம மெயினாக தென்னந்தோப்பில் வச்சுருக்கோங்க. நிழல் வந்து ரொம்பவே அதிகம். ஏன்னா சோளத்தட்டு அப்படின்னாவே கொஞ்சம் வெயிலில் தான் போடுவாங்க. வெயில் வந்து அதிகமாக படுற மாதிரி இருக்கணும். அதுவும் ஒரு காரணங்க.
அது மழை வரவும் பார்த்தீங்கன்னா நேத்தெல்லாம் இன்னுமே சூப்பராக ஹைட்டாக நின்றுட்டு இருந்தது. இப்போ ஒவ்வொரு தட்டு வந்து சாய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரோலாம் பாருங்க, நிறைய கருது ஒடிக்கிற மாதிரி இருக்கு.
இதெல்லாம் கருது குட்டியாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இந்த ரோலாம் பார்த்தீங்கன்னா கருது நிறையாவே இருக்கு. சோளத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேங்க, அந்த குட்டி குட்டி பேன் மாதிரி ஒன்று விழுகும் அப்படின்னு. அது இந்த டைமும் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு குட்டி பூச்சி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளுக்கு வந்து பாதிப்பு இருக்காதுங்க. இந்த நோய் தாக்கம் வந்து மஞ்சளுக்கு விழுகாது. ஆனால் என்ன ஒரு அதிசயம்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் குருவி ரொம்ப கம்மியாக தாங்க கொத்திருக்கு. இது அங்கங்கே ஒரு சோளம் ரெண்டு சோளம் தான் கொத்திருக்கு. இதெல்லாம் பாருங்களேன். நம்ம மஞ்சள்ல ஊடு பயிரா சோளம் போடுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நிழல் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக போடுவோம். இன்னொன்று மாட்டுக்கு தட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் நம்ம வந்து போட்டிருக்கவே தேவையில்லைங்க. மெயினாக நம்ம வந்து வீட்டு யூஸ்க்காக தான் போட்டிருந்தோம். ஏன்னா இது தென்னந்தோப்புல தான் இருக்குது அப்படிங்கறதுனால பெருசாக நிழல் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சோளம் போடுறதுல அட்வான்டேஜ்னு பார்த்தோம்னா ஒன்று நமக்கு வந்து நிழல் கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். மெயினாக மாட்டுக்கு தீவனம் கிடைக்கும் இல்லையா, அந்த ரீசனுக்காக. இதில் டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூச்சி தாக்கம் ஜாஸ்தி இருக்குங்க. பேன் விழுகிறது அந்த மாதிரி விஷயம் இருக்கும். மழை வந்துச்சுன்னா பாருங்களேன் அப்படியே செடி மேலே சாஞ்சிரும். நம்ம திரும்பி அதை சுத்தம் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். நம்ம புல்லெல்லாம் பிடுங்குறோம் பார்த்தீங்களா, களை எடுக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ளஸ் இருக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் ஒரு சில மைனஸுமே வந்து சோளத்தில் இருக்க தான் செய்யுது.
சோளம் உடுபயிராக போடுறதுக்கு இன்னொரு பெரிய ரீசன்னு பார்த்தீங்கன்னா இந்த புழு பூச்சி தாக்கெல்லாம் வருதுல, அது வந்து மெயின் வெள்ளாமையை தாக்காமல் நம்ம சுத்துக்கால் ஃபுல்லாக சோளம் போட்டிருக்கோம் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு விழுகும் அப்படிங்கிறதுக்காகவும் போடுவாங்க.
இந்த கருதுலாம் பாருங்க, அந்த குட்டி குட்டி பேன் எவ்வளோ இருக்குன்னு.
நம்மளும் அடி உரமாக எதுவும் கொடுக்கலனாலும் இந்த வேப்பெண்ணெய் மீனமிலன்னு பயோவில் வாங்கி ஒரு ஸ்ப்ரேவும் பண்ணியிருந்தோம். கருதுக்கு பெருசாக பாதிப்பு இல்லைங்க. ஆனாலும் 1-2 பூச்சி தாக்கம் இந்த மாதிரி இருக்க தான் செய்யுது.
இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கருதாட்டம் ஒடிக்கலாம். நம்ம வந்து இன்னைக்கு வீட்டுக்கு மட்டும் போதும்னு ஒடிச்சாச்சுங்க. அப்புறம் மீதி வந்து ஈவினிங் ஒடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே அந்த சைடு கொஞ்சம் ஒடிச்சிட்டு நம்மளோட இஞ்சியும் இருக்கு, இஞ்சி வெங்காயம் போட்டிருந்தோம் இல்லையா, அதையும் பார்த்துட்டு போகலாம். நான் போன வீடியோல காமிச்சிருப்பேங்க, உள்ளெல்லாம் நடக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளோ புல்லு இருந்தது. ரெண்டாவது டைம் வந்து களை எடுத்துட்டோம். இப்போ ஓரளவுக்கு பாருங்க காடே சுத்தமா இருக்கு. அடுத்த தட்டெல்லாம் இன்னும் ஒரு வாரத்துல வந்து அறுத்தரலாங்க. இப்பயே நிறைய சோளம் பாருங்க நல்லா காய ஆரம்பிச்சிருச்சு. இதுல இருந்து பாத்தீங்கன்னா விரலி மஞ்சள் போட்டிருந்தோம், அது ஃபுல்லா கிழங்கு, இதெல்லாமே விரலி. வெங்காயமும் பாத்தீங்கன்னா நல்லா வந்துகிட்டு இருக்குங்க. இன்னும் ஒரு டைம் கூட உரம் கொடுக்கல நம்ம.
அதுவும் கடைசி 2 டைமாக நல்ல கனமழைங்க. அந்த தாள்லாம் பாருங்கள் மழைக்கு எப்படி சாஞ்சிருக்குன்னு. அதுவும் மரத்துக்கடியில் ரொம்ப நிழல் இருக்கும் பாருங்கள். அந்த இடத்துல உள்ள வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் அந்த கோல் மட்டும் தாங்க நீட்டிகிட்டு இருக்கு. ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. பட் ஒரு சைடு நல்லாவே வந்திருக்குங்க.
இந்த ஒரு தடவை மட்டும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வெங்காயம் போட்டிருந்தோம். பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு நல்லா வந்துகிட்டு இருக்கு.
நம்ம போட்டிருக்க ரகம் வந்து நாட்டு மஞ்சளுங்க. பக்கத்துலேயே பிடிசியும் போட்டிருக்காங்க. அதுவும் தோப்பில் இல்லைங்க, பிளைனான காட்டில் தான் போட்டிருக்காங்க. நான் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன், எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
இதுவே இஞ்சி பாத்தீங்கன்னா அந்த ஓரமா போட்டிருக்கணுங்க. நம்ம மஞ்சள்ல இருந்து கொஞ்சம் நடுவுல போட்டோம். சைடா போட்டிருந்தோம் அப்படின்னா இது மட்டும் தனியா இருந்திருக்கும். ஏன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இஞ்சி வரலங்க. அது இந்த சைட்லாம் பாருங்களேன் ரொம்ப கேப் விழுந்துருச்சு. ஆனா வெங்காயம் சூப்பரா வந்திருக்கு. நமக்கும் கருது ஒடி கொடிக்க பத்தாதுங்கிற மாதிரியே இருக்கு. ஆனா இதெல்லாம் ஒரு கருது பாத்தீங்கன்னா நம்ம 10 சாப்பிட்டாதாங்க நமக்கு வந்து திருப்தியா இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளவு குட்டியா தான் இருக்கும். பீக்கங்காய் போட்டிருந்தோம் இல்லையா, இந்த ரோ ஃபுல்லா ஒரு 20 செடிக்கிட்ட இருக்குங்க. அதுவும் நல்லா வந்துகிட்டு இருக்கு. ஒரு சொரக்காய் மட்டும் இப்பதாங்க அப்படியே பூ வைக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுவும் மழை வரவும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிருச்சு செடியே. கீழே அப்படியே பாருங்க கொள்ளு போட்டிருந்தோம் இல்லையா, மேல வயல் ஓட்டிட்டோம், அதை அப்படியே விட்டுருக்கோங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஓட்டிடலாம் அப்படின்னு மழை நின்னதுக்கு அப்புறம் ஓட்டிடுறோங்க. கொஞ்சம் காஞ்சது அப்படின்னா. நம்ம செவ்வாழை கட்டி சூப்பரா வந்துகிட்டு இருக்கு.
அது ஒரு சைடு மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம புல்லே புடுங்க முடியலங்க. அதனால பாதி விட்டுருக்கோம். அந்த சைடு காமிக்கிற பாருங்களேன், இதுவும் விட்டுருந்தா இவ்வளோ புல்லு வந்திருக்குங்க. ஸோ கொஞ்சம் மட்டும் கடைசியில அப்படியே விட்டுருந்தோம், அது அப்படியே போயிருச்சு. அது இந்த சைட்லாம் பாருங்க, இப்பதாங்க 1-2 பேபி கார்ன் வர ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் லாஸ்ட் டைம் அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. நம்ம பேபி கார்ன் ஃப்ரை பண்ணியிருந்தோம்ல, அது ஒரு 2 டைம் தாங்க பேபி கார்ன் ஒடிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து கோவில் திருவிழாங்க, அதனால பட்டாசு வெடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த சவுண்ட் கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாமே ஒரு ரீசனுங்க நம்ம வந்து லைவாக பேசாதது. சம்டைம்ஸ் இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், டக்குன்னு வேலையை முடிக்க முடியாதுங்கிறனாலே ஓவர் வாய்ஸ் பண்ணிக்கிறது. இதெல்லாம் பாருங்க, இப்போதான் அப்படியே வர ஸ்டார்ட் ஆயிருக்கு அழகா. இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்டாவே நல்லா இருக்குங்க, நல்லா ஸ்வீட்னஸோட இருக்கும்.
தேனி பாருங்க, எவ்வளோ நேரம் பார்த்தாலும் சலிக்காதாட்டு இருக்குங்க. அழகாக அந்த மகரந்தத்தை எப்படி கலெக்ட் பண்ணியிருக்குன்னு பாருங்க. நிஜமாவே சுறுசுறுப்புக்கு கிங்கு தாங்க தேனி, சலிக்காம ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனால் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. நம்ம போய் அடுத்த வேலையை பார்க்கலாம். அதனோட கடமை அதை செய்யட்டும்.
புல்லு பாருங்க எந்த அளவுக்கு மேலே வந்துருச்சுன்னு. இது 2 களை எடுத்துட்டோங்க மஞ்சக்காட்டுக்கு. இது ஒரு கொஞ்சம் மட்டும் செகண்ட் டைம் வந்து அறுவடை பண்ணும்போது கேப் விட்டுருச்சு. சரி எப்படி தட்டு அறுக்க தானே போறோம், உழ ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டோங்க. இந்த அளவுக்கு உயரமா வந்துருச்சு. இப்போ மஞ்சக்காடு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கு. நல்லா தட்டெல்லாம் வந்து அறுவடை பண்ற ஸ்டேஜ்க்கு வந்துருச்சுங்க. இன்னொரு ஒரு வாரம் போனா கருது எல்லாமே முத்த ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு மேலேயும் விட முடியாது. நம்ம வீட்டு யூஸ்க்கு மட்டும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தட்டெல்லாம் சுத்தம் பண்ணிடலாம். தட்டு சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வெங்காயமும் கிட்டத்தட்ட அறுவடைக்கு வந்துருச்சுங்க. எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மஞ்சக்காட்டுக்கு மட்டும் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் தட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெருசா உரம் எதுவும் கொடுக்கலங்க. கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் கருது ஊறி இருக்குமா என்னன்னு தெரியல. நம்ம வந்து போதும், சின்னதா இருந்தாலுமே போதும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஆனா டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்குங்க கருது. வெங்காயத்துக்கு மட்டும் உரம் கொடுக்கணுங்க. லாஸ்ட் 2 வாரமா பாத்தீங்கன்னா மழை வந்துகிட்டே இருக்கு. உரம் கொடுக்கறதுக்கான நேரமே வரல. இதை சுத்தம் பண்ணிட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வெங்காயத்துக்கு, ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஊறும் அப்படின்னு.
இப்போ வந்து மஞ்சக்காட்டோட அப்டேட் வந்து இன்னைக்கு இவ்வளோதாங்க பார்த்துட்டோம். அப்படியே கீழே கொத்தமல்லி கீரை கொஞ்சம் இருக்கு, அதை போய் அறுவடை பண்ணி எடுத்துட்டு போகலாம். பக்கத்து தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போதான் கரும்பு வெட்டிட்டு இருக்காங்க. கரும்பு இருக்குமாங்க உள்ள? வெட்டி போட்டுருக்காங்களா?
அதான் அங்கே மூடி வச்சிருக்காங்க பாரு.
அங்க இருக்கா?
அந்த கரையில் போய் போ கீழே.
அப்படியே நம்ம போய் ஒரு கரும்பு எடுத்துட்டு வரலாங்க. இப்பெல்லாம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மிஷின் விட்டு கரும்பு வெட்டுறாங்க. ஆனால் நம்ம ஊர் சைடில் வந்து இது வரைக்கும் ஆட்கள் தாங்க வராங்க. இதெல்லாம் பாருங்க, அப்படியே வண்டி விட்டு ஏற்றிருக்காங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்து வெளியில கொண்டு போய் போடுவாங்க காட்டுல இருந்து. நேற்று மழை வரவும் பாருங்களேன், அப்படியே ஒரு ரோடு போட்ட மாதிரி ஆயிடுச்சு காடே சத சதன்னு. ஆமாம், கொஞ்சம் அடிக்கரமாக பார்த்து ஸ்ட்ராங்காக எடுத்துக்கோங்க, அதான் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ம் டூர் பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படியே நம்ம இன்னைக்கு காட்டை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே அந்த சைடு வாங்க. இந்த தோட்டத்தில் வந்து இப்போ தாங்க அப்படியே பாம்பேரி கட்டியிருக்காங்க. கிணத்து சுற்றி கட்டுவாங்க இல்லையா, அது எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக வேலை நடந்துக்கிட்டு இருந்ததுங்க. பாம்பு இருக்காது இல்லைங்க?
இருந்தால் முடிச்சுட்டு போக வேண்டியது.
வழி இல்லையாட்டிருக்குது. எங்க போகிறதுங்க?
அப்படியே அந்த சைடு போய் இறங்கி போ.
ஐயோ, இதில் பாதாள குழி மாதிரி இருக்கே, பாம்பு இருந்தால் ஓட்டிக்கிறாருங்க.
கிணறு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது இல்லாம தாங்க இருந்தது. இப்போ அப்படியே சூப்பரா கட்டிட்டாங்க. ரொம்ப நாளா வேலை நடந்ததுங்க. சேர் எடுத்தாங்களா இதுல?
வெட்டுனாங்க, கொஞ்சம் ஆழம் பண்ணாங்க.
நாமளும் கொஞ்சம் இந்த மாதிரி கட்டி விட்டா நல்லா இருக்கும். படி வைக்கல, படி
படி வைக்கலையாட்டு.
இவ்வளோ பண்ணிட்டு படி வைக்காம விட்டுட்டாங்க.
படி வச்சா யாராச்சும் வந்து இறங்கிடுவாங்கன்ட்டு வைக்கிறதில்ல, வைக்க மாட்டாங்க இப்போல்லாம்.
நல்லா இருக்குங்க பாக்குறதுக்கு. இது ஃபுல்லா பாருங்க சேனக்கிழங்கு தான். தானா முளைச்சதாங்க, அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிருச்சு, அப்படியே விட்டுருக்காங்க. கீரை தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. பின்னாடியில பாத்தீங்கன்னா குச்சி போட்டிருக்காங்க. இங்க அதிகமா கரும்பு மஞ்சள், அதை தாண்டி குச்சி போடுவாங்க. இப்பதாங்க பாக்கு நிறைய பேர் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்மளாம் ஓட்டிட்டோம். இதெல்லாம் பாருங்க அடுத்த கட்ட விட்டுருக்காங்க. அப்படியே நார் உரிச்சுக்கலாங்க கீரைக்கு. நாமளும் குச்சி கிழங்கு வந்து கொஞ்சம் வீட்டுக்கு போடலான்னு எடுத்து வச்சிருக்காங்க. முளைச்சே வந்துருச்சு, அப்படியே இருக்குதுங்க குச்சி. இந்த பட்டத்துக்கு குச்சி வச்சா வருமான்னு தெரியல. அது கீரை நைட்டு மழை வந்துருச்சுங்க. கொத்தமல்லி பொறுத்த வரைக்கும் மழை வந்துருச்சுனாவே கொஞ்சம் கண்ணில் பார்க்க முடியாது, அப்படியே சாஞ்சிரும். நிறைய பேர் வந்து கேட்பாங்க கீரை இருந்தா முன்னாடியே சொல்லுங்க அப்படின்னு. இப்ப நம்ம முன்னாடியே கீரை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா இந்த மாதிரி மழையெல்லாம் வந்துருச்சுனாங்க கீரை கரெக்டா கொடுக்க முடியாது. பட் நம்ம வீட்டு யூஸ் அப்படிங்கும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து தெரியாது. வெளியில கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் நீட்டா எதிர்பார்ப்பாங்க. நான் காமிக்கிற பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு மழை வந்துருச்சுன்னா. நம்ம போன டைம் வச்சோம்ல கத்திரிக்காய், அப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டு பார் வச்சிருக்காங்க. கத்திரிக்காய், தக்காளி, மிளகா எல்லாமே நல்லா வந்திருக்குங்க. இப்பதான் அப்படியே நோய் விழுக ஸ்டார்ட் ஆகுது. ஒரு டைம் உரம் மட்டும் கொண்டு வந்து போட்டோம். புண்ணாக்கு இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்து போட்டிருந்தோம். அப்படியே கீழே வந்து வெள்ளரிக்காய் ஊனி விட்டுருந்தோம் ஒரு ரோ ஃபுல்லா. ஆனா ஒரு செடி மட்டும் முளைச்சுங்க, பயங்கரமா பூ வச்சிருக்கு. 2-3 காயுமே இருக்குங்க.
இங்கே வந்து கோழி பிரச்சனைலாம் இல்லாதனால பெருசாக கொத்தலைங்க. மயிலுமே வந்து வெள்ளரிக்காவை கொத்தலை.
இந்த ரோவே ஃபுல்லாக ஊனியிருந்தோம். ஆனால் ஒரு செடி மட்டும்தாங்க அப்படியே சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. ஆனால் இது ஒன்று நல்லா காய்க்கு வந்தாவே போதுங்க. இப்போ தாங்க சொன்னேன் எதுவும் கொத்தலைன்னு. கரெக்டாக பாருங்கள், இந்த காய் ஏதோ கொத்திருக்கு. கொஞ்சம் சந்தோஷப்பட்டுறக்கூடாதே.
இன்னைக்கு காலையில் பேபிகார்ன் அப்புறம் ஒரு வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்டாச்சுங்க. கரும்பு வந்து லாஸ்ட்டாக கடிச்சிக்கலாங்க. பல்லு கொஞ்சம் வீக்காக இருக்குது.
கரும்பு கையில் இருக்கிறது ஏதோ வேட்டைக்கு போகிற மாதிரியே ஃபீல் வருதுங்க.
வெத்தலை கொடி வச்சிருந்தோங்க, அதுவுமே நல்லா வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஆட்கள் வராங்க இல்லையா, அவங்க வந்து இங்கே வந்தாங்க அப்படின்னாலுமே கேட்பாங்க. சரி ஒரு கொடி மட்டும் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம் படர விடாமன்னு. நல்லா தழைஞ்சு வந்துருச்சுங்க. ஒரு ஒரு செடி பயங்கரமா இருக்கு. ஆனா என்ன பூ வைக்கவே ஸ்டார்ட் ஆகலைங்க. எனக்கு வைக்குமானே டவுட்டா இருக்கு, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் பாருங்க, நேற்று வந்தப்ப பறிச்சு போட்டிருந்தேன். முள்ளு கத்திரிக்காய். ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. காயே பிடிக்க மாட்டேங்குது. இதான் அப்படியே 1-2 பூ பிடிக்குதுங்க ஒவ்வொரு செடியில. தக்காளியும் அப்படிதாங்க, 2 மழை வரவும் பாருங்க. அப்படியே அப்பப்போ வீட்டுக்கு ஒரு 5, 6, 10ன்னு பறிச்சுட்டு இருந்தோம். நல்லா அழுக ஆரம்பிச்சிருச்சுங்க இந்த டைமு.
கத்திரிக்காய் இப்போ தாங்க கொஞ்சம் தேடி தேடி பார்த்தோன்னா அங்கங்கே ஒரு காய் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்படியே பச்சை பசேன்னு தெரியுதுங்க. அப்படியே கீரையை பறிச்சுட்டு கிளம்பலாம்.
இப்போதாங்க இதில் குட்டி குட்டியாக சில கீரையெல்லாம் முளைக்க ஆரம்பிக்குது. நம்ம அப்படியே அடுத்த பேட்ச்க்கு கொண்டு வந்து போட்டு விட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ 10, 20, 15 நாளாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இன்னுமே ஒரு வாரத்துக்கு பிடுங்கலாம். ஆனால் லைட்டாக அந்த பூ வைக்கிற ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு பாருங்க. அதனால் நம்ம அப்படியே அலசி போட்டுக்கலாங்க. இதை வெளியில் கொடுத்தோம் அப்படின்னா வாங்கவும் மாட்டாங்க அந்தளவு கரெக்டாக. ஸோ நம்ம வீட்டு யூஸ்க்குங்கிறனால நமக்கு பிரச்சனையே இல்லைங்க. எப்படி அழுகிருச்சு பாருங்க இதெல்லாம் அப்படியே. இதெல்லாம் பாருங்க அப்படியே பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே 1 2 விட்டோம்னா ஒரு வாரத்துக்குங்க அப்பப்போ வந்து நம்ம கொத்தமல்லி வந்து பிடிங்கிக்கலாம். இப்போ நல்லா இருக்கிறதெல்லாம் பிடுங்கிடலாங்க. இன்றைக்குமே கிளைமேட் கொஞ்சம் மழை வர மாதிரி தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடலாங்க இன்னைக்கு.
பார்க்க எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே புல்லுக்கட்டு மாதிரி 2 கட்டு சூப்பராக பிடிங்காச்சுங்க. சோளக்கருதை எடுத்துகிட்டு கிளம்பலாம். இன்றைக்கி 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு 7:30க்கு மேலேயே இருக்கும். நம்ம தோட்டத்தையே சுற்றி வள வந்தாச்சுங்க. வெள்ளரிக்காய், கொத்தமல்லி, சோளக்கருதுன்னு மெயினாக கரும்புங்க. ஆனால் இந்த கரும்பு கடிக்குதாங்க ஹார்டாக இருக்கும். ஆனால் அந்த இனிப்பு பாருங்கள், சக்கரை கட்டியாட்டி இனிக்குங்க.
பசி வந்துருச்சுங்க. அதனால அருவாள் வர வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது.
அப்பப்போ நம்ம பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறதுக்கு கரும்பு எப்பவுமே ஹெல்ப் பண்ணுங்க. அது மெயினாக இந்த கரும்பு கிடச்சிட்டா பெரிய விஷயந்தான்.
அவ்வளோதாங்க. அப்படியே இன்னைக்கு நம்மளோட மஞ்சக்காட்டு பயணம் சூப்பராக முடிஞ்சுது. அப்படியே இப்போ அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க.
இங்கே பாருங்கள், நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லையா, பிடிசி ரக மஞ்சள் உங்களுக்கு காமிக்கிறேன்னு. நம்ம ஊடு பயிராக போட்டிருக்க மஞ்சளுக்கும் இதுக்கும் நிறையாவே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நம்ம உரம் கொடுக்குறோம் அப்படின்னாவே அந்த தட்டும் சரி கருதுமே நல்லா ஊறி வரும். இந்த தட்டெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
இதெல்லாம் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதெல்லாம் நம்ம உரம் கொடுத்தோம் அப்படின்னா தட்டோட சைஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம தட்டெல்லாம் அப்படியே குச்சி குச்சியாக இருந்தது. இது கருதுமே நல்லா ஊறி பெருசாக வருங்க.
இன்னொன்று மண்ணோட வளமும் ஒரு காரணங்க. நம்ம அரை ஏக்கர் களை எடுக்கிறதுக்கும் இந்த மாதிரி 5 ஏக்கர் வந்து ஆளை விட்டு களை எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. நிறைய ஆள்கூலி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா புல்லு மருந்து வந்து அடிச்சிருவாங்க. இந்த கருதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் இதுலேயுமே பாருங்களேன், அந்த பேன் குட்டி குட்டி பேன் காமிச்சலையே அது இருக்குங்க.
இந்த மாதிரிலாம் பல்காக போடுறாங்க அப்படின்னா அப்படியே காய வச்சிருவாங்க. காய வச்சு காஞ்ச தட்டு வந்து மாட்டுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அது அவங்கவுங்களோட தேவைக்கேற்ற மாதிரி பண்ணிப்பாங்க. பச்சை தட்டும் அறுத்துப்பாங்க, இல்லை எல்லாம் கருதெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோளத்தை வந்து அடிச்சுட்டு தட்டை வந்து மாட்டுக்கு போட்டுப்பாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு நான் காமிச்சேங்க, நம்ம அந்த மாதிரி ஊடு பயிராக போடுறதுக்கும் ஆர்கானிக்காக மருந்து இல்லாமல் போடுறதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸு.
இன்னுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செம்மங்குச்சி வந்து உடுப்பயிராக போட்டிருப்பாங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேங்க.
இங்கே கருது கீரையெல்லாம் உடச்சிட்டு அப்படியே வந்தாச்சுங்க வீட்டுக்கு. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபுல்லாக சுத்தம் பண்ணியிருந்தோம். முன்னாடி கண்ணிலேயே பார்க்க முடியலங்க, அவ்வளோ இருந்துச்சு. இது பாதி வீடரில் ஓட்டி விட்டுட்டு இது வந்து ஃபுல்லாகவே ஆள் விட்டு சுத்தம் பண்ணியிருந்தோம். இப்போதான் அப்படியே க்ளீனாக தெரியுதுங்க, நடக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. அந்த பப்பாளி மரம் பார்த்தீங்கன்னா நோய் விழுந்துருச்சுங்க. 2 மரமுமே நோய் விழுந்துருச்சு. இப்போ ஒன்றே ஒன்று தாங்க நிற்கிது. இது ஒன்று கீழே ஒரு வயலில் வந்து ஒரு மரம் இருக்குது.
ஒரு சீசன் பார்த்தா பப்பாளியாக பறிச்ச மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 1-2 மட்டும் தாங்க இருக்குது. ஒரு சீசன் வரும்போது பார்த்தீங்கன்னா தானாக விழுந்து நிறைய செடிகள் முளைக்க ஆரம்பிச்சிரும். இது ஒரு பூந்தார் வந்து நேற்று இருந்துச்சுங்க. பாதி குருவி கொத்துனது போக காலையில் வெட்டி வச்சிருந்தோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பேபிகள் ஒரு 5-6 உள்ளே போயிருச்சு. அப்புறம் வெள்ளரி பிஞ்சு, கரும்பு. இப்போ வந்து பழத்துக்கு வந்தாச்சுங்க. இன்னொரு குட் நியூஸ் பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் மரம் நான் ரொம்ப நாளாக காய் வைக்கலன்னு சொல்லிட்டே இருந்தேன். இன்னும் பெரிய நெல்லிக்காய் காய்க்கு வரலங்க. ஆனால் சின்ன நெல்லிக்காய் இப்போ தான் அப்படியே 2-3 கொத்து வைக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. கொத்து கொத்தாக வைக்கலங்க, ஒரே கொத்து மட்டும் இருக்குது. அப்படியே மேலே இப்போ தான் 1-2 வர ஆரம்பிக்குது. இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக சுத்தம் பண்ணியாச்சுங்க. சீதாப்பழம் மட்டும் இன்னும் 2 விட்டுட்டு கருவேப்பிலை எல்லாமே வெட்டி விட்டாச்சு. லாஸ்ட் டைம் செடி கொய்யா வச்சிருந்தோம்ல, அது அப்படியே காய ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா வரல, அப்படியே விட்டு வச்சிருக்கோம். தலையுமான்னு தெரியல, கோல் மட்டும் இருக்கு. இந்த பப்பாளி மரம் இங்கே வந்துருச்சுன்னு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தோம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா பூ வந்துருச்சுங்க, ஆண் மரமாக போயிருச்சு. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா பலாப்பழம் இருக்கு. காலையிலேயே கட் பண்ணி வச்சாச்சு. அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் பார்த்துடலாங்க. ஏன்னா லாஸ்ட்டாக 2 மரம் பார்த்தீங்கன்னா 2 பழமும் பார்த்தீங்கன்னா காற்றுல கீழே விழுந்துருச்சுங்க. இருந்தாலும் பழம் சூப்பராக இருந்தது. சரி, இந்த டைம் கீழே விழுந்து வேணாம்னு சொல்லிட்டு முன்னாடியே கட் பண்ணி வச்சிட்டோம். பால்லாம் நல்லா வடிஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம டேரெக்டாக ஓவர் வாய்ஸ் பண்ணாமல் ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். நீங்களும் வந்து உங்களோட சஜஷன் சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து டேரெக்டாக போடும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப வீடியோ லென்த்தாக போகிற மாதிரி இருக்கா, இல்லை இந்த மாதிரியே ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற சஜஷனும் சொல்லுங்கள். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் காலையில் என்னென்ன வேலைகள் செஞ்சோம் அப்படின்னு பார்த்துருப்போம். அடுத்து இன்னும் நம்ம தோட்டத்தில் நிறைய அப்டேட் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. அடுத்து ஒரு சூப்பரான அப்டேட்டோட திரும்பி உங்களை சந்திக்க வரேன். பாய்.
காலை வேலை இன்றைக்கி சூப்பராக முடிஞ்சுதுங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கருது கொண்டு வந்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு வலையை வேக வச்சு சாப்பிட்டாச்சுங்க. அடுத்து அப்படியே நம்மளுடைய லஞ்சுக்கு நம்மளுடைய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக காய்கறி நிறையா அறுவடைக்கு இருந்தது. லாஸ்ட் டைமே காமிச்சிருப்பேங்க. சிறுகீரை, வெந்தயக்கீரை, சிகப்பு தண்டு கீரை, பீட்ரூட் ரெட் கீரை, கொத்தமல்லி கீரை, வெந்தயக்கீரைன்னு எல்லாமே சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே கலர்ஃபுல்லாக அறுவடை பண்ணி சமையலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க.